வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஒரு மினி விளாக் பார்த்துடலாங்களா? இன்னைக்கு செக்கப் இருக்குது அப்படிங்கிறதவே சுத்தமாக மறந்துட்டேன். 10-15 நாளாக ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னே போயிட்டே இருந்தனால ஒரு 4 நாள் இடையில கேப் விட்டதுக்கப்புறமா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சுத்தமாக மறந்துட்டேன். 8:30க்கு தான் எந்திரிச்சேன். அவசர அவசரமாக குளிச்சு கிளம்பி நான் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். பட் ஆனால் மாமா பல்லு கூட விளக்கல. எங்களுக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லாத்துக்கும் இப்படியா அப்படின்னு தெரியல. நாங்கள் போனது வந்து பார்த்தீங்கன்னா 9:10க்கெல்லாம் போயிட்டோம். ஆனால் ரிட்டன் நான் வீட்டுக்கு வரையில பார்த்தீங்கன்னா மணி 4 ஆயிருச்சு. மாமா டீ மட்டும் தான் குடிச்சாங்க காலையில். இடையில பேக்கரிக்கு போய் ஒரே ஒரு டீ தான் குடிச்சாங்க. ரொம்ப பசியாயிருச்சு மாமாக்கு. எனக்குமே ரொம்ப பசியாயிருச்சு. ஹாஸ்பிட்டலில் ரொம்ப லேட் ஆயிருச்சு. நான் ஒரு வாழைப்பழம் செவ்வாழைப்பழம் கொண்டு வந்திருந்தேன். போக போக வந்து நான் அதை சாப்பிட்டே தான் வந்தேன் வண்டியில். அதோட வாமிட்டிங் நிற்காம இருக்குது அப்படின்னு சொன்னால திருப்பி இன்னொரு டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. இந்த டேப்லெட் போட்டிங்கன்னா கம்பல்சரி வந்து உங்களுக்கு வாமிட்டிங் நின்றும் அப்படின்னாங்க. என் ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. ஹெல்த் நல்லா இருக்கு. நம்ம வீட்டுக்கு போகிறக்குள்ள பாப்பாக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையை போய் கூட்டிகிட்டு வர சொல்லிட்டோம். அவங்க கூட்டிட்டு வீட்டுக்கு போகிறக்குள்ளேயே நம்ம வந்து அவங்கள ரீச் பண்ணிட்டோம். பாப்பாவையும் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் மாமா பல்லே விளக்குனாங்க. பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எப்பவுமே என்ன ஒரு வேலையாக இருந்தாலும் வயிற்றுக்கு கண்டிப்பாக சாப்பிடணும்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஆனால் என்னாலேயே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு மாமாக்கு சாப்பிட்றதுக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருந்துச்சு. கடையில் போய் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். பட் ஆனால் மாமாக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. கையோட பாப்பாக்கு போட்டிருந்த டவலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 8 டவல் 130 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஓகேங்க, இந்த மினி விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என் ஹெல்த் சூப்பராக இருக்குது, நான் நல்லா இருக்கேன். வாமிட்டிங் மட்டும் தான் நிற்காம இருக்குது. மத்தபடி செக்கப் எல்லாம் போனீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. செக்கப் எல்லாம் ரெகுலராக நான் போய்கிட்டே தான் இருக்கேன். மறக்காம விளாக் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. விளாக் கம்பல்சரி நான் போட்டுருவேன். Okay, bye.